தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பொள்ளாச்சி பாலியல் ரீதியான வழக்கில் சமீபத்தில் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. சோஷியல் மீடியா, பத்திரிகைகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மற்ற வழக்குகள் மாதிரி அதில் விவரங்கள் என்பது சாட்சியை ஐடென்டிஃபை பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்கிறாங்க. ஐடென்டிஃபை பண்ணதுக்கு பண்ண சமயம் சாட்சிக்கு போதிய பாதுகாப்புகள் வழங்கப்பட வேண்டும். சட்டத்தினால மட்டும் இந்த பிரச்சனையை நம்ம தீர்க்கவே முடியாது. சட்டங்கள் கடுமையாக இருக்குது. ஆனால் இந்த கடுமையாக இருக்குங்கிற விஷயம் பொள்ளாச்சி பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் அந்த வழக்கில் சமீபத்தில் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. இந்த தீர்ப்பு எல்லா சோஷியல் மீடியா, பத்திரிகைகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மற்ற வழக்குகள் மாதிரி அதில் விவரங்கள் என்பது மறைக்கப்பட்டிருக்கும். குற்றவாளியோட பனிஷ்மெண்ட் மட்டும்தான் வந்திருக்கும். பல பேருக்கு அது சந்தேகமாக இருந்திருக்கும். ஜட்ஜ்மெண்ட் வெளியே வந்திருக்காது, தண்டனையோடு நிறுத்தியிருப்பாங்க. அப்போது ஏன் மற்ற வழக்குகள் மாதிரி இந்த வழக்கு ஓப்பன் ஃபாரத்துக்கு வரலைங்கிறது ஒரு சாதாரண மனிதனுக்கு ஒரு சந்தேகம். அதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். விக்டிம், பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களில் பாதிக்கப்பட்ட பெண் விக்டிம் சொல்லுவாங்க, அக்ரீவ்டு உமன். இந்த விக்டிம் பற்றி தான் இந்த இதில் எபிசோடில் பார்க்குறோம். இந்த விக்டிம்னு எடுத்துக்கிட்டாலே எல்லா குற்ற வழக்கிலும் ஒரு விக்டிம் இருப்பாங்க, பாதிக்கப்பட்டவர். அவர் தான் அரசு தரப்பு சாட்சி, PW 1 வருவாங்க. அப்போது சட்டத்தில் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஆக்டையும், அதாவது Indian evidence act section 151, 152ல் என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாகவே சாட்சி கூண்டில் இருக்க சமயம் குற்றம் சாட்டப்பட்ட தரப்பு வழக்கறிஞர் அவர்கிட்ட இன்டீசெண்டான கொஸ்டின்களை கேட்க முடியாது, ஸ்காண்டலஸ் கொஸ்டினை கேட்க முடியாது. அவர்கிட்ட முறையாக தான் அந்த விட்னஸை கேள்விகள் போடணுங்கிறது எவிடன்ஸ் ஆக்டில் இருக்குது. அதே மாதிரி அந்த விக்டிமோட பேரை வெளியே சொல்லக்கூடாதுங்கிறது வந்து இந்தியன் பீனல் கோடில் செக்ஷன் 228A, present பிஎன்எஸ்ஸில் செக்ஷன் 72ல் தெளிவாக இருக்குது. அப்படி அந்த விக்டிமோட பேரை சொன்னால் அதுக்கு 2 வருஷம் ஜெயில். இது இல்லாமல் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் செக்ஷன் 195Aல சாட்சி சொல்லக்கூடிய ஆள் பொய் சாட்சி சொல்லலாம், அதுக்கு 7 வருஷம் ஜெயில். அப்போது ஏற்கனவே இவ்வளோ இருந்த பிறகும் நிறைய குற்றங்கள் பெருகுது. குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான குற்றங்கள் மிக அதிகமாக பெருக ஆரம்பித்த உடனே இந்த எக்ஸிஸ்டிங் இருக்கக்கூடிய இந்த சட்டங்களையும் விட ஒரு கடுமையான சட்டம் தேவைப்படுது. எதனாலனா இந்த வீக்கர் செக்ஷனாக இருக்கக்கூடிய சாட்சியான பெண்களை வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மிரட்டக்கூடிய சம்பவங்கள் நிறைய நடந்துச்சு. அப்போ Witness Protection Scheme 2018ங்கிற ஒரு ஸ்கீமை வந்து கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. இதில் வந்து சாட்சியை பாதுகாக்கிறதுக்கு அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம். எப்படி சாட்சியை வந்து குற்றவாளி வந்து சாட்சியை நேரடியாக பார்க்க முடியாது. அவங்க வீட்டுக்கு பாதுகாப்பு, அவங்க பெற்றோர்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுடைய சொத்துக்கு பாதுகாப்பு, இப்படி எல்லா வகையான பாதுகாப்பும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போது Witness Protection Scheme 2018 இந்த விட்னஸை கேட்டகரி ஏ, பி, சின்னு பிரித்தாங்க. அதில் ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பு என்ன, இதில் சாட்சியை ஐடென்டிஃபை பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்கிறாங்க. ஐடென்டிஃபை பண்ண சமயம் குற்றவாளிக்கு தெரியக்கூடாதுங்கிறாங்க. இன்கேமரா ப்ரொசீடிங், அதாவது இன்கேமரா ப்ரொசீடிங்னா நீதிபதி இருப்பாங்க, அந்த டைப்பிஸ்ட் இருப்பாங்க, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், குற்றவாளியின் வழக்கறிஞர் மட்டும் இருப்பாங்க. அதுலேயும் வந்து ஒரு கருப்பு துணி வச்சு Witness பாக்ஸை மறைச்சிருவாங்க. Witness வந்து யாருங்கிறது குற்றவாளிக்கு தெரியாது. அதாவது ஐடென்டிஃபிகேஷனை ஹைட் பண்ணுது. ஸோ அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இது மட்டும் கிடையாது, அவங்களோட சேஞ்ச் பண்ணுது. அவங்க தேவைப்பட்ட அவங்க நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அவங்க பெற்றோர்களை பற்றி சொல்லக்கூடிய அவசியம் இல்லை, அவங்க எங்கே வேலை பார்க்குறாங்க, அட்ரஸ்ஸு, டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்டு அது வரைக்கும் அவங்க சப்ரஸ் பண்ணுவாங்க. அதனால் அவருடைய ஒரிஜினல் ஐடென்டிட்டி மாறிடுமானா மாறாது. அதுதான் இதில் விசேஷம். இதுக்கு ஒரு த்ரெட் அனலைஸ் ரிப்போர்ட்டுங்கிற ஒரு ரிப்போர்ட்டை வந்து அந்த ஃபாரம் வந்து டிசைட் பண்ணும். பண்ணி இதை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இது எந்த எந்த காலகட்டத்தில் இருக்கும்னா விசாரணை காலகட்டம். விசாரணைங்கிறது காவல்துறை விசாரணை, அடுத்தது வந்து ட்ரையல் ஸ்டேஜ், நீதிமன்றத்தில் நீதி பரிபாலனம் தீர்ப்புக்காக நடந்துட்டு இருக்க சமயம், மூணாவது தீர்ப்பு முடிஞ்ச பிறகும் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். இந்த சுச்சுவேஷனில் சாட்சியை வந்து இவ்வளவு பாதுகாக்கிறாங்கன்னா எதுக்குன்னா தீர்ப்பு நல்லபடியாக வரணுங்கிறது தான். ஸோ எந்த காலகட்டத்திலையுமே சாட்சியை குற்றவாளி மிரட்டிடக்கூடாது. அதன் பின்பு தீர்ப்பு வந்த பின்பும் இவங்களுக்கு ஒரு காம்பன்சேஷன் கொடுக்கணும் முடிவு பண்ணால் காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கும் ப்ரொவிஷன் இருக்குது. அதுவும் இவங்க இதில் உத்தரவு போடுவாங்க நீதிமன்றம். ஸோ மொத்தத்தில் வந்து சாட்சி பயந்துட்டு சாட்சி சொல்லாமல் இருக்கக்கூடாது. சாட்சிக்கு போதிய பாதுகாப்புகள் வழங்கப்பட வேண்டும். நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு கடுமையான இந்த Witness Protection Scheme 2018 இருக்குது. தேவைப்பட்டால் அவங்க வீட்டுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ், அவங்க வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு, அவங்கள அரசு வாகனத்தில் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் சாட்சியாக ப்ரொடியூஸ் பண்ணது, அவங்க வந்துட்டு செல்லக்கூடிய அந்த பாதை நீதிமன்றத்துக்குள்ளே தனி பாதை, இப்படி எல்லா விதத்திலையும் சாட்சிகளை பாதுகாக்கிறாங்க. எதற்காக? நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். சரி, பொள்ளாச்சி வழக்கிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தீர்ப்பு கொடுத்து அதன் மறுநாள் தமிழ்நாட்டில் ஒரு பெண்ணுக்கு பாலியல் ரீதியான ஒரு சீண்டல் நடைபெற்றதாக பத்திரிகையில் வந்துச்சு. ஸோ இந்த பொள்ளாச்சி வழக்குக்கு முன்னாடியும் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தீர்ப்புக்கு பின்னாடியும் பல சம்பவங்கள் நடந்ததாக வருது. அப்போ சட்டத்தினால் மட்டும் இந்த பிரச்சனையை நம்ம தீர்க்கவே முடியாது. இதை தீர்க்கணும்னா சமுதாயத்துக்கு இந்த சட்டங்கள் இருப்பதை அரசு பள்ளிகள் மூலமாகவும் கல்லூரியிலையும் அவங்களுடைய சிலபஸில் இதை கொண்டு வரணும். இதை சொன்னால் மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். ஏன்னா சட்டங்கள் கடுமையாக இருக்குது, ஆனால் இந்த கடுமையாக இருக்குங்கிற விஷயம் மக்களுக்கு தெரியாது. ஒரு குற்றம் நடந்து அந்த குற்றத்தில் அவன் அந்த குற்றவாளி ஜெயிலுக்கு போய் அவன் வாழ்க்கையை தொலைச்ச பிறகு தான் அவனுக்கு இது தெரியுது, இதே மாதிரி கடுமையான சட்டங்கள் இருக்குதுங்கிறது. ஸோ இதற்கு அரசாங்கங்களை நடவடிக்கை எடுக்கணும். வாழ்வியல் சட்டத்தில் இது போன்ற சட்டங்களை பள்ளிகளிலேயோ கல்லூரியிலேயோ கொண்டு வரணும். அப்பொழுது மட்டும்தான் நமது சமுதாயத்துக்கு சட்டத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வரும். நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த Witness Protection Scheme 2018 பாதிக்கப்பட்ட பெண், அந்த விக்டிம் சாட்சியாக ஆஜராகி அளிக்கக்கூடிய சாட்சியத்தின் பேரில் குற்றவாளி தண்டிக்கப்பட்டிருந்தாருன்னா இந்த விக்டிமுக்கு காம்பன்சேஷன் இருக்குது. அவங்க தான், ஏன்னா அவங்க விக்டிம் Witness அதில். அப்போ இந்த விக்டிமுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கும் இந்த ஸ்கீமில் ப்ரொவிஷன் கொடுக்குறாங்க. ஒரு அற்புதமான ஒரு ஸ்கீம். நம்முடைய சட்டங்கள் மிக அருமையாக இருக்குது. பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் எந்த காரணம் கொண்டும் பயப்படக்கூடாது.
அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்ட்ராங்காக ஸ்கீம், ஆக்ட் எல்லாமே இருக்குது. அப்போ அவங்க முன்னுக்கு வரணும், புகார் கொடுக்கணும், பயந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடாது. அப்போ மட்டும்தான் நம்ம சட்டத்தை இயற்றினதுக்கும் இந்த மாதிரி ஸ்கீம்களை நம்ம கொண்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் கொண்டு வர்றதுலையும் அர்த்தம் இருக்கும். அந்த நேரத்தில் மட்டும்தான் இது போன்ற குற்றங்கள் வந்து சமுதாயத்தில் குறையும்.